எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லுகிறார், நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று உங்கள் ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். நல்லா கவனிங்க, சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. ஒரே ஒரு காரியத்தை சொல்றேனே, அன்புள்ளவர்களாய் இருங்கள்னு இயேசு கிறிஸ்து ஒரு கற்பனையை நமக்கு தந்திருக்கார். நம்மால நம்முடைய மனைவி பிள்ளைகளிடத்துல கூட முழு அன்பை செலுத்த முடியுதான்னு பாருங்க. நமக்கு கீழ்ப்படியலைன்னா நம்ம கோபப்படுகிறோம், அன்பு செலுத்த மாட்டேங்கிறோம். நாம விரும்புகிறத செய்யலைன்னா நம்ம மனைவி மேலையும் பிள்ளையின் மேலையும் நமக்கு எரிச்சல் வருது. அன்பு சினமடையாதுன்னு வசனம் சொல்லுது. அன்பு இருமாப்பா இராதுன்னு வசனம் சொல்லுது. அப்ப நமக்குள்ள அன்பு இருக்கான்னு கவனிச்சு பாருங்க. அன்பு இல்லை. ஒரு கணவன் மனைவிட்ட செலுத்துற அன்பே மாய்மாலமான அன்பு தான். எப்படின்னா, மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிஞ்சா இவன் அன்பு செலுத்துவான். மனைவி புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தா அன்பு செலுத்துவான். துணி துவைச்சி சாப்பாடு போட்டு பிள்ளைகளை தலை சீவி எடுத்து அவ டியூட்டியை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த கணவன் அன்பு செலுத்துவான். ஒரு நாள் மனைவி சாப்பாடு பொங்கலை இப்போ கடையில் வாங்கிடுங்க அப்படின்னு சொன்னாலே எத்தனையோ பேருக்கு எரிச்சல் வரும் தெரியுமா? உனக்கு அறிவு கிடையாது, கடையில் வாங்கி சாப்பிட சொல்கிறேன். முதல்ல போய் அன்பா உட்காந்து, ஏம்மா கடையில் வாங்க சொல்கிற, உனக்கு எதுவும் பலவீனமாக இருக்கா? விசாரிக்கிறவங்க எத்தனை பேர்னு பாருங்க. ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் தான் விசாரிப்பான், மற்றவெல்லாம் எரும மாடு மாதிரி தான். அப்போ நம்ம சொந்த மனைவி பிள்ளைகள்கிட்ட இன்னைக்கு நம்மளால அன்பு செலுத்த முடியல. கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட அன்பு செலுத்த முடியுதான்னு பாருங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா திரும்பி கேட்டு வாங்கியே ஆகணும்னு சண்டை போடுற அண்ணன் தம்பி தான் இன்னைக்கு நிறைய இருக்கான். சரி, நம்ம அண்ணன் கஷ்டப்படுறான், நம்ம தம்பி கஷ்டப்படுறான், வச்சுட்டு போட்டு அவனுக்கு இஷ்டம் இருந்தா தரட்டு அப்படின்னு விட்டு கொடுக்கறவங்கள பார்க்க முடியலையே. கவனிங்க, அன்பு சகலத்தையும் தாங்குன்னு சொல்லியிருக்கு. ஐயா, இயேசு கிறிஸ்து பிரசங்கத்துல சொன்ன ஒரு வார்த்தைக்கு நம்மால கீழ்ப்பணிஞ்சு வாழ முடியலையா?
அப்போ சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படுகிறது எத்தனை கடினமானதுங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. இப்ப பரிசுத்த பவுல் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை சொல்றாரு. பரிசுத்தவான்கள் உங்க கூட இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு தேவன் உங்களுக்கு அறிவித்த சுவிசேஷத்திற்கு பாத்திரவான்களை நடந்து கொள்ளுங்க. அப்ப சுவிசேஷம் நமக்கு என்ன சொல்லுது? பாவியா இருந்த உன்னை இயேசு ரட்சித்தார், இனி பாவம் செய்யாத. சுவிசேஷம். பாவியா இருந்த உன்னை கர்த்தர் தன்னுடைய பிள்ளையா சேர்த்து கொண்டு உனக்கு நித்திய ஜீவனை வச்சிருக்கிறார். அந்த நித்திய ஜீவனை இழந்துராத. சுவிசேஷம். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்ட வழியில நீ நடக்கணும், பின்வாங்கி போயிடாத. சுவிசேஷம். இப்ப யோசித்து பாருங்க, கர்த்தருடைய வசனம் சொல்லுது, எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாமல் இருந்து சுவிசேஷத்தின் வசனத்துக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல என்ன மாதிரி பாலசுப்ரமணியம், மணிகண்டன், பார்வதி எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஏசப்பா பிள்ளையா வாழணும்னு தங்களை அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஆனா குடும்பத்துல அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ புருஷனோ, நான் வேணுமா இயேசு வேணுமா, நான் வேணும்னா இரு, இயேசு வேணும்னா போயிரு அப்படின்னு மிரட்டும் போது நிறைய தேவ பிள்ளைகள் என்ன பண்ணிடுறாங்க, குடும்பத்துக்கு பயந்து இயேசுவை மறுதலிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். நல்லா கவனிங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். ஒரு சாது சுந்தர் சிங் தன் தகப்பனை வேண்டான்னு விட்டார். தன் தாய் மாமன் தனக்கு பொண்ணு கட்டி தரதை வேண்டான்னு விட்டார். அவர் காண்பித்த திரளான செல்வங்களை வேண்டான்னு விட்டார். தேவனுடைய சுவிசேஷத்திற்கு பாத்திரனா நடந்து கொண்டார். சாது சுந்தர் சிங் யாருன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு அவரை குறித்து பேசாத ஊழியர்களே இல்லை. கவனிச்சு பாருங்க, தேவனுடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரவானாய் நடந்து கொண்டதுனால இந்தியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிறார். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாத்தீங்கன்னா எங்க அம்மா சொன்னவ, அப்பா சொன்னவ, அதனால நான் அப்படி வரக்கூடாதான். நோ, தேவனுடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரனா இருக்கணும். உனக்குள்ள விசுவாசம் இருந்தா ஞானஸ்நானம் எடுக்கணும். அதுக்கு புருஷன்டைய மனைவிட்டு போய் உத்தரவு எல்லாம் கேட்டுட்டு நடக்கூடாது. உத்தரவு தரமாட்டான். உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கு. நீ சாகும்போது பொண்டாட்டிய பிள்ளைய கூட சேர்ந்து சாவுறாங்களா? இல்லல்ல. அவன் நல்லா கவனிங்க, தேவனுடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரமான நடங்க. இல்லைன்னா உங்க ஆத்மாவை இழந்துருவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பு கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறப்பா. விசுவாசத்தில் பலவீனமானவனை சேர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னீங்கப்பா. நிறைய பேர் விசுவாசத்துல பலவீனமா இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்க திடப்படுத்துங்க. உம்முடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரவான்களாய் நடக்கும்படி உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. உம்முடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரவான்களாய் நடக்கும்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுத்துருளுங்க. எந்த விதத்திலும் தங்களுடைய விலையேறப்பெற்ற ஆத்துமாவை இழந்து போகாதபடி அதை காத்துக்கொள்ளுகிற உணர்வுள்ள இருதயத்தையும் உண்மையுள்ள வாழ்க்கையும் கொடுத்து ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமத்தில் உமது ஊழியக்காரனா உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.